வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். தைலாபுரம் தோட்டத்தை நோக்கி மாற்றம் நிகழ தொடங்கி இருக்கிறது. என்ன அந்த மாற்றம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்பா நம்ம ஒரு காணொலி பதிவு செஞ்சிருந்தோம். என்னன்னா, திமுக, அதிமுக போன்ற பல்வேறு கட்சிகள் இருந்து அவர்கள் எல்லாமே அவர்கள் சார்ந்திருந்த கட்சியிலிருந்து விலகி மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில தைலாபுரம் தோட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தருமபுரியில இருந்து ஒரு டீம் வராங்க. தருமபுரியில இருந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு வராங்க. அங்க நடந்த நிகழ்வு என்பதுதான் மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகின்றது, பேசப்படக்கூடிய ஒன்றா, விவரித்து பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்னன்னா, இப்போ திமுக அதிமுகவுல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து இணைந்தவங்க யார் அப்படின்னாக்க வன்னியர்கள், பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பிசி சமுதாயத்தை சார்ந்தவங்க. வன்னியர்கள் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து திமுக உடன்பாடா இல்ல, ஒரு இடஒதுக்கீடுக்கு கூட நீங்க வந்து பேசுறீங்க, ஆனா அதை கூட அவங்க வந்து பொருட்படுத்துறது கிடையாது, நாங்க அதனால எங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமமே, விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல ஏறத்தாழ 200 பேர் திமுகவினுடைய முக்கிய பிரமுகர் அவரு, அந்த பகுதியினுடைய செயலாளர், அவருடைய தலைமையில வந்து இணைகிறாங்க. அது போல பல்வேறு கட்சியிலிருந்து இணைந்தாங்க. இந்த தருமபுரி டீம் ஏன் இந்த அளவுக்கு முக்கியப்படுத்தி நம்ம பேசணும் அப்படின்னா, அங்க வந்தவங்க, அதாவது கட்சியில அவங்களும் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் கூட வன்னியர் கிடையாது, ஒரே ஒருத்தர் கூட வன்னியர் கிடையாது. பட்டியல் சமுதாய, பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதிலும் குறிப்பிட்டு இந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிரமுகர் மாம்பட்டு அன்பழகன் சொல்லிட்டு, அவர் வந்து ஆல்ரெடியே வந்து pmkல இருந்தவர், 2014-13 காலகட்டத்தில் இருந்தவர். மீண்டும் வந்து சில விடயங்களால கட்சியில இருந்து விலகி போறாரு, திமுகவுக்கு போறாரு. அங்க அவருக்கு உடன்படலை திமுக வந்து. அதுக்கப்புறம் பீரியட் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதுவும் இல்லாம அங்க வந்து 19லயே வந்து அவங்களுடைய எம்பி தான், திமுகவுடைய எம்பி அங்க வெற்றி பெற்றார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்பி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல்வி அடைந்தார். இருப்பினும் கூட அவங்க என்ன பண்றாரு அப்படின்னா, திமுகவுல ஒரு அதிருப்தி ஏற்படுது, திருப்பி திமுக விட்டுறாரு. அடுத்தது அதிமுகவுக்கு, அதிமுகவுல பிளவு ஏற்பட்டது. அமமுக அதிமுகன்னு சொல்லிட்டு பிரியக்குள்ள அதிமுக அதிருப்தி ஏற்பட்டு அமமுகவுக்கு போனாரு. அமமுக, அதிமுக, திமுகன்னு சொல்லிட்டு பல்வேறு இயக்கங்கள்ல அவர் பயணிக்கிறார். இருப்பினும் கூட அந்த இயக்கங்கள்லாம் அவருக்கு உரிய அந்த ஒரு தன்மை இருக்குது இல்லையா, அது யாருமே அவங்க பெரிதா வழங்கல. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அமமுகவுல அவரு இந்த தேர்தல் 24 தேர்தல் வரைக்குமே இருந்தாரு. அப்ப அந்த அரூர் பகுதியில வந்து ஓரளவுக்கு, ஏன்னா அரூர் தான் வந்து தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மைனஸா போன இடம், ஓரளவுக்கு அவர் அங்க அமமுக பாமகவுடைய கூட்டணி இருந்ததுனால கொஞ்சம் ஓட்டுமே வாங்கி கொடுத்திருக்காரு. இப்ப அவரும் பாட்டாளி மக்கள் கட்சியில மீண்டும் அவருடைய தாய் கட்சி இதுதான், அவர் சொன்ன வார்த்தை தான், என்னுடைய தாய் கட்சியில என்னுடைய தலைவர் முன்னிலையில நான் கட்சியில இணையறேன்னு சொல்லிட்டு இணைந்தாரு. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே இணைந்தாங்க. இது அந்த பகுதியில ஒரு மிக முக்கியமான விடயமா பார்க்கப்படுது. காரணம் என்னன்னு கேட்டா, இப்போ அந்த நபர் மாம்பட்டு அன்பழகன் எனக்கூடிய நபர், மேலும் பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே இந்த அரூர் பகுதிக்குள்ள வராங்க. அரூர் பகுதி அப்படிங்கிறது எப்படி சொல்றதுன்னா, அங்க வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் அப்படின்னாக்க அது வந்து எஸ்சிஸ் தான், அதாவது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அப்ப அவங்களுடைய ஓட்டு தான் இப்ப இந்த 24 தேர்தல் நடந்தது இல்லையா, அதுல கூட ஓரளவுக்கு மைனஸ் ஆயிட்டு திமுகவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா 16, 17, 18 அந்த கவுண்டிங் டைம்ல வந்தது, அவங்களுக்கு கொஞ்சம் எகிரிச்சு. சோ இப்ப எப்படி மாறும் இனி வரக்கூடிய காலத்துல அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னாக்க, நான் இருக்கிற நிச்சயமா, ஏன்னா அவர் ஒரு முக்கிய பிரமுகர் அந்த பகுதியில, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியில பயணித்தவர், நன்கு எல்லாருக்குமே வந்து அறிமுகமான ஒரு நபர். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்க, நான் நிச்சயமா இன்னும் அங்க இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருடையும் ஒத்துழைச்சி, எனக்கு எப்போதுமே அவங்க எல்லாமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, நானும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு உறுதுணையா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல நிச்சயமா பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டை நான் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் முன்னிலையில அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியான ஒரு மாற்றம் தான் இன்னைக்கு நிகழ தொடங்கி இருக்கிறது. மேலும் பல கட்சியில அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள், பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த மக்கள், ஒரு சில கட்சி அவங்களுக்குன்னு ஒரு இதுதான், அவங்களுக்குன்னு ஒரு ஐக்கானா இந்த கட்சி தான் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்கல்ல, அந்த கட்சியில இருந்தவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சியில இணைஞ்சிருக்கிறாங்க. இணைந்து நாங்க அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து இப்ப அன்புமணி ஐயா வந்து என்ன சொன்னார் அப்படின்னாக்க முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னார். அது எங்களுக்கு ரொம்ப உடன்பாடு இருந்தது. யாருமே பெருசா திமுக அதிமுக சொல்லல, அதனால நாங்க வந்து இணைஞ்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே தைலாபுரம் தோட்டத்திலிருந்து விடைபெற்று போறாங்க. எப்படியான ஒரு நிகழ்வு இல்லை. ஏன்னா இந்த சமுதாயத்திற்கு இந்த சமுதாயம் எதிரி, பிராங்கா பேசணும், ஓப்பன் டாக்கா பேசணும், பட்டியல் சமுதாயத்துக்கு வன்னியர் சமுதாயம் எதிரி, பாட்டாளி மக்கள் கட்சியில பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க பயணிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாய பிம்பத்தை இங்க பெரிய பெரிய கட்சிகள், திராவிட கட்சிகள் எல்லாமே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா பாமகவுல முக்கிய பொறுப்புல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பல்வேறு கிராமங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல மாவட்ட பொறுப்புல இருக்கிறாங்க. இதுதான் விஷயம் மெயின். பாமக எப்படி போடுறாங்க? இப்ப நகர செயலர் ஒன்றிய செயலர் இருக்கிறாங்கன்னா ஒன்றிய செயலர் வந்து ஒரு வன்னியரா இருக்கணும், நகர செயலர் பிரிந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்தவரா இருக்கணும், மோஸ்ட் வந்து அவர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவரா இருந்தா பெட்டர். அப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை இப்போ கையில் எடுக்கிறாங்க. இப்போ எல்லா தலைவர்களுமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது இதோ நம்ம காணொலிக்காக இவன் வந்து பாமக காரன், இவன் அவங்க கட்சிக்காக தான் பேசுவான், அவங்க தலைவருக்காக தான் பேசுவான் அப்படின்றது கிடையாது. ரீசன்ட் டேஸ்ல எஸ்பெஷலி ஒரு பர்டிகுலரா சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காவே பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களினுடைய ஆதரவு அப்படிங்கிறது பாமக பக்கம் சாய தொடங்கி இருக்கிறது. அந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள், இப்ப நம்ம விசிகாவை ஒரு விடயமான்றதை விட விசிகாவையே அவங்க எதிர்க்கிறாங்க.
ஐயாவுடைய திரு திருமாவளவன் அவருடைய பிறந்த தின விழாவில் மற்ற ஐயா அவர்கள் இகழ்ந்து பேசுனது, வன்னியர்களுடைய உள்ளிட ஒதுக்கீடு இகழ்ந்து பேசுனதெல்லாம் அவங்களே ஏத்துக்கல, அவங்களே ஏத்துக்கல. அப்ப இந்த டைம்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் ஆக்குன்ற அந்த வார்த்தை அங்க ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது. சோ எப்படி களம் மாறுது அப்படின்னா, பரவாயில்லப்பா, பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ வந்து முன்னுரிமை கொடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. இது பாதி பேர் பேசுறவங்க இருக்கிறாங்க, அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாறினாலும் மனம் மாறினாலும் அது ஒரு மாற்றம். ஒருத்தவங்க பேச ஆரம்பிச்சாலே அங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, அண்ணன் தம்பி தங்கச்சி சொந்தக்காரங்க உறவினர் உற்றார்கள் எல்லாமே பேச தொடங்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை புதிதாக எழுந்திருக்கின்றது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களுமே வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பெருமளவுல ஒரு ஆதரவா களமிறங்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். நிச்சயமா ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த மண்ணில் நிகழும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.